வணக்கம். தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஜெயிக்குது, எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுக ஜெயிக்குது. இவங்கெல்லாம் மாநில கட்சிகள். தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் சரி, யாருமே தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது சீட்டு கூட ஜெயிக்க முடியல. என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ உதாரணத்துக்கு தொடர்ந்து மூணாவது முறை ஜெயிக்கிறாரு பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஆனாலும் தமிழ்நாட்டில் ஒரு பத்து சீட்டு வாங்க முடியல, எம்எல்ஏ சீட்டு. என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். தமிழ்நாட்டு அரசியலில் தேசிய கட்சிகள் ஜெயிக்க முடியாமல் போனதுக்கு என்ன காரணம், அதை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் ஏரியா இருக்குது, உங்கள் ஏரியாவில் உங்கள் தெருவே இருக்குது, உங்கள் தெருவில் ஒருத்தர் இருக்கிறாரு, உங்கள் தெருவில் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த வீட்டு ஓனர் வந்து பார்த்தோம்னா டெல்லியில் இருக்கிறாரு. அந்த வீட்டு ஓனர் டெல்லியில் இருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வாடகை குடி வராரு. வாடகை குடி வர ஆளுகிட்ட நீங்கள் தீபாவளி சீட்டு போடுவீங்களா? போட மாட்டோம். ஏன் போட மாட்டோம்? அவன் பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வாடகை வீட்டுக்காரங்கிட்ட யாருமே தீபாவளி சீட்டு மேக்சிமம் போட மாட்டாங்க உள்ளூருக்குள்ள. இதுவே அதே தெருவில் சொந்த வீட்டில் ஒரு ஆள் இருக்கிறாரு, ரொம்ப வருஷமாக தெரிஞ்சாலு, இந்த ஆள் வீட்டை காலி பண்ணிட்டுலாம் போகவே மாட்டான், இந்த ஊரில் அந்த தெருவுலேயே தான் குடியிருப்பான் அப்படிங்கிற ஆள்கிட்ட போய் சீட்டு போடுவாங்க. ஏன்? இவன் சொந்த வீட்டுக்காரன்பா, திடீர்னு ஓடி போக முடியாது, ஓடி போனாலும் சொந்த வீடு இருக்குது இல்லை, இவனை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, வாடகை வீட்டுக்காரங்கிட்ட சீட்டு போட மாட்டாங்க. அவன் திடீர்னு ஓடி போயிடுவான், அவனெல்லாம் நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு. புரியுது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னு? அதே கான்செப்ட் தான். பொதுவாகவே தேசிய கட்சிகளுக்கு மாநில தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான முடிவை அவங்க எடுக்க முடியாது. முழுமையான அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது, சுதந்திரம் இருக்குது. ஆனால் இறுதி முடிவுங்கிறது தலைமை தான் எடுக்கும். இங்கே அவங்க எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்குமே இவங்க எதிராக செயல்படுறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ செயல்படுவாங்க. என்ன காரணம்? இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள்லேயே ரொம்ப ஸ்பீடஸ்ட்டு, ரொம்ப யங்கஸ்ட்டு, ரொம்ப திறமையாக செயல்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் வந்து பார்த்தோம்னா அண்ணாமலை அண்ணா ரொம்பவே ஸ்பீடாக செயல்பட்டார். அவர் மேலே எத்தனையோ விமர்சனங்கள் இருக்கலாம். இன்னைக்கு அவர் பதவியில் கிடையாது. அண்ணாமலை அண்ணா இன்னைக்கு அவர் பதவியில் கிடையாது. ஆனாலும் அவர் எங்கேயோ போனார் அப்படின்னா அவரை பார்த்தா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உணர்ச்சி வசப்படுறாங்க, ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆடுறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதாவில் அவர் மாநில தலைவர் கிடையாது, நயினார் நாகேந்திரன் அண்ணன் தான் மாநில தலைவர். ஆனாலும் அண்ணாமலை அண்ணாவுக்கு அந்த மதிப்பு இருக்குது. நயினார் நாகரே நாகேந்திரன் அவருடைய மூஞ்சி மக்களுக்கு மனப்பாடம் ஆகிறதுக்கே இன்னும் மூணு வருஷம் ஆகும் உண்மையாலுமே. இன்னைக்கு அப்படிதான் வந்து அண்ணாமலை அண்ணா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறாரு, இருந்தாரு அப்படின்னா அவர் இன்னைக்கு எங்கேயோ ஒன்று போனாரு அப்படின்னா மக்கள் மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. வயசானவங்களுக்கு ஒரு மூஞ்செல்லாம் ஞாபகம் இருக்காது.
சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், நடுத்தர வயசுக்காரங்களுக்கு தெரியும். அவருக்கு எதிர்மறையாக விமர்சனம் சொன்னாலும் சரி, நேர்மறையாக விமர்சனம் சொன்னாலும் சரி, அண்ணாமலை அண்ணாவோட மூஞ்சி தெரியும். அவர் ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருக்கிறாரு. இப்போ வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் அண்ணாவை போட்டிருக்கிறாங்க. இப்போ மக்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கும்? நான் முன்ன சொன்ன மாதிரி தான், தீபாவளி சீட்டை வாடகை வீட்டுக்காரங்கிட்ட போட மாட்டாங்க, சொந்த வீட்டுக்காரங்கிட்ட தான் போடுவாங்கங்கிற மாதிரி இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி ஆளுங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. தலைமை அப்படிங்கிறது தமிழகத்துக்கான ஒரு தலைமை அப்படிங்கிறது இவங்களை நம்பி நம்ம எப்படி ஓட்டு போடுறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சீட்டு போட்டு ஓடி போயிட்டோம்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? கேட்க முடியாது. சொந்த வீட்டுக்காரன் டெல்லியில் இருக்கிறான், அந்த ஆளை போய் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க? உள்ளூர்காரங்கிட்ட நான் வாடகை விட்டேன் அவ்வளோதான்பாங்க தீபாவளி சீட்டு விஷயத்துல. இதுவே நம்ம வந்து அரசியல்னு பார்க்கும் பொழுது ரொம்ப வருஷமா நம்ம பார்த்து ஒருத்தரை பா ஏதோ படத்துல ஒரு நடிகர் சொல்ற மாதிரி எங்களை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்குங்கிற மாதிரி தமிழக அரசியலில் ஒருத்தரை பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆக முடியாது. பார்க்க பார்க்க தான் நம்மளுக்கு இம்ப்ரெஸ் ஆகும். பார்க்க பார்க்க தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முடிவுக்கு வருவோம். ஓகே, நம்ம வந்து இவர் தான் நம்மளுக்கு சரியான தலைவர். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை பற்றி ஒரு செய்தி வருது அப்படின்னா இன்றைக்கெல்லாம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணிட்டாங்க. ரொம்பவே டிஜிட்டல் மயமாக மாறிடுச்சு. அவங்க அப்பா அவங்க தாத்தா ஒரு அறுபது வருஷமாக போராடி காப்பாற்றி வச்சதை அவங்க அப்பா ஐம்பது வருஷம் போராடி முதலமைச்சரானது இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் எப்படி சொல்றது எப்படி சொல்லலாம், உதயநிதி ஸ்டாலின் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஐம்பது வருஷமாக அடைஞ்ச வளர்ச்சி அப்படிங்கிறது அரசியலில் அஞ்சே வருஷத்துல அஞ்சு வருஷத்துக்கு உள்ளாடியே அடைஞ்சிட்டாரு. எப்படி அவங்க அப்பா ஐம்பது வயசு அந்த காலகட்டங்களில் தான் துணை முதலமைச்சர் ஆகுறாரு. இவர் அதே வயசு ஐம்பது வருஷம் உழைப்புக்கு மேலே தான் இவர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு இருந்த அளவுக்கு போட்டி இவருக்கு போட்டி கிடையாது. அவங்க அப்பா குடும்பத்தால் இருக்கிறவங்களெல்லாம் சமாளித்து அவர் மேலே வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் ஸ்டாலின் ஐயா வந்தார். உடன் பிறந்தவங்களெல்லாம் பீட் பீட் பண்ணி அவங்களெல்லாம் தாண்டி தான் வெளியில் வந்தார். இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது அவருக்கு கட்சி ரீதியாவோ குடும்பத்துக்குள்ளாடி இருந்தால் எந்த விதமான எதிர்ப்புமே கிடையாது. ஓகே, மக்கள் அவரை எப்படி ஏற்றுக்கிட்டாங்க, அதாவது அந்த கட்சிக்காரங்க மக்கள் எப்படி அவங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா மார்க்கெட்டிங். என்னப்பா மார்க்கெட்டிங்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் இங்கே போனார், இங்கே வந்தார், இதை பண்ணார், இதை செஞ்சாருன்னு சொல்லிட்டு IT wing அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய சொந்த தகவல் தொழில்நுட்ப அணி மூலியமாகவும், அது மட்டும் இல்லாமல் செய்தி ஊடகங்கள் வாயிலாகவும் நிறைய மார்க்கெட்டிங் பண்ணாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து பொதுவாக ஒரு தலைவர் வராரு, இப்போ உதாரணத்துக்கு ஏடிஎம்கேல எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்கிறாரு. அவர் எங்கள் சேலம் அயோத்தியாப்பட்டினம் வலசூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு மூணு மாதம் முன்னாடி ஒரு கட்சி ஃபங்க்ஷனுக்கோசரம் வந்திருந்தார். அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி அயோத்தியாப்பட்டினம் வந்திருந்தாரு. அப்போ மூணு வருஷம் கேப் இருக்குது, ஓகேங்களா. அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில் அப்படிங்கிறது அவர் நேரில் வந்துட்டு போனது இதுதான். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் சம்மந்தப்பட்ட விஷயம் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறாங்க, உடனுக்குடனே ஃபோனில், வாட்ஸ்அப்பில், யூடியூப் விளம்பரத்தில் உடனடியாக அவர் இங்கே போனார், அவர் இதை பண்ணார், இதை செஞ்சார், இந்த விஷயம்லாம் அவர் மேற்கொண்டாருன்னு சொல்லிட்டு மக்களுக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் காட்டுறாங்க. மக்கள் அடிக்கடி கண்ணில் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க, எப்பயோ இருக்கிற எப்பயோ ஒருக்கா பார்க்குறாள் வேலை செய்யாத மாதிரியும், அவங்க போகிறாங்களோ இல்லையோ அடிக்கடி விளம்பரத்தில் பார்க்குறாள் நிஜமாலுமே அங்கே போகிறாருங்கிற மாதிரியும், நம்ம அடிக்கடி எதை பார்க்குறோமோ அதான் நம்மளுக்கு பிடிக்கும். ஒருத்தர் பெருமையாக சொல்கிறாங்கன்னா நம்ம அதை தான் நினைப்போம். இப்போ இன்னைக்கு ஒரு ராஜா இருக்கிறாரு, ஒரு ராஜா அப்படி ஆய் உயும்பாங்க, நம்ம என்ன நினைப்போம், ஓ அவர் அவ்வளோ பெரிய ஆளாட்டிருக்குன்னு நினைப்போம். அதே மாதிரி தான் இவங்க மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய விதம் அப்படிங்கிறது இந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்தோம்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, சொந்த வீட்டுக்காரங்கள்ட்ட தான் வந்து எல்லாம் சீட்டு போடுவாங்கன்ட்டு. இப்போ இவங்களும் அரசியல் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, நான் அவரோட பையன், நான் அவரோட பேராண்டி. ஏன் அவரு அவருங்கிறாங்க? அவரு சொந்த வீட்டுக்காரரு, கலைஞர் ஐயா சொந்த வீட்டுக்காரராட்டம், அவர் இங்கே தான் இருந்தார், இங்கே தான் இருப்பாருங்கிற மாதிரி. இப்போ இவங்க எல்லாருமே நான் அவரோட ஆளு, அவரோட பையன், அவரோட தாத்தான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன, அதோட பின்னணி அர்த்தம் என்னது, இதே தான். இப்போ இதுவே அண்ணாமலை அண்ணா வந்து நான் வந்து இவரோட பையன், நான் எங்கள் அப்பா அரசியலில் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. இவர் வந்து திறமையால கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்தார். அதே மாதிரி சீமான் அண்ணா வந்திருக்கிறாரு. சீமான் அண்ணா வந்து பார்த்தோம்னா அவரு சொல்ல முடியாது, நான் வந்து எ எங்கள் அப்பா பெரியது, எங்கள் அப்பா கட்சியில் இந்த போஸ்டிங்கில் இருந்தார், இவ்வளோ சம்பாதிச்சாரு, இவ்வளோ நல்லது செஞ்சார் சொல்ல முடியாது. அவர் சீமான் அண்ணா பேசுறது யாருமே பேச முடியாது. அவர் என்ன சொல்றாரு சீமான் அண்ணா, நான் வந்தால் இதெல்லாம் பண்ணுவேன், உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேங்கிறாரு. மற்ற கட்சிக்காரங்களாம் என்ன சொல்கிறாங்க, அவங்க அதை பண்ணாங்க, அவங்க மேலே அந்த பொய் கேஸ் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க இதை பண்ணாங்க, இவங்க மேலே டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இருக்குது, இவங்க மேலே ஊழல் இருக்குதுங்கிறாங்க, நாலாயிரம் கோடி ஏமாத்தி விட்டாங்கங்கிறாங்க. பதிலுக்கு இவங்க என்னன்றாங்க, நீங்களாம் சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு போயிட்டு வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி இவங்க அவங்க சொல்கிறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி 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 பேசிக்கிட்டு மக்களை முட்டாளாக்குறாங்க. ஆனால் சீமான் அண்ணா பேசக்கூடிய விஷயம் உண்மையாலுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் யாருமே சொல்கிறது கிடையாது. உண்மையாலுமே ஒரு விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் தான் நம்புகிறாங்க, மார்க்கெட்டிங் தான் நம்புகிறாங்க. ஆனாலும் உண்மை ஒரு நாள் வெல்லும். உண்மை அப்படிங்கிறது எளிமையாக தான் இருக்கும். உண்மை எப்பவுமே எளிமையாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மெயினு நீங்கள் வந்து எவ்வளோ விஷயம் பண்ணாலுமே சரி, நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர்த்த கூப்பிட்டு வந்து மோ ட்ரம்ஸ் வச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா நாயனை வச்சுட்டு வந்தாலும் சரி, எந்த பூஜைனாலும் பண்ணுங்க, அங்கே விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு ஒரு சின்ன தீக்குச்சி தான் தேவை. இப்போ நீங்கள் வந்து நெய்யில் விளக்கு வைங்க, நல்லெண்ணெயில் விளக்கு வைங்க, பஞ்சதீப எண்ணெய் வைங்க, எதை வேணாலும் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு கோடி ரூபா கூட செலவு பண்ணுங்க, அதை பற்ற வைக்கக்கூடிய தீக்குச்சி விலை கம்மி தான், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அது இருந்து நீங்கள் விளக்கு பற்ற வச்சு ஒரு ஒரு ஊதுபத்தி கொளுத்தி ஒரு கற்பூரம் பற்ற வச்சா மட்டும்தான் அந்த பூஜையை நிறைவு பெறும். அதானே உண்மை. உண்மை எப்பவுமே எளிமையாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனையுமே பெருசாக தான் இருக்கும். இப்போ கிரிக்கெட் விளையாடுறோம், விளையாடுறாங்க ஒரு ஸ்டேடியத்தில். ஸ்டேடியத்தில் விளையாடும் போது பேட்டிங் பண்ணுறவர் அவுட்டா இல்லையானே தெரியல, ஒரு குழப்பத்தில் இருக்கிற ஒரு சுச்சுவேஷனு. அது வந்து அந்த ஸ்டெம்பில் பட்டும் படாமல் போயிருச்சு. இப்போ கூட்டத்தில் இருக்கிற பத்தாயிரம் பேர் கத்துவானுங்க அவுட் அவுட் அவுட்டுன்ட்டு. உடனே எல்லாரும் என்னம்பாங்க, சரி உண்மையாலுமே இவர் அவுட் ஆட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அம்பையர்னு ஒரு ஆள் இருப்பார், அவர் என்னம்பாரு, not out, அவர் அவுட்டே கிடையாதும்பாரு. உடனே அந்த பத்தாயிரம் பேரும் அமைதியாயிருவாங்க. நம்பர் ஆஃப் வேல்யூ எடுத்து பாருங்க, பத்தாயிரம் பேர் அப்படிங்கிறது, பத்தாயிரம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கவுண்ட்டு, ஒன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கவுண்ட்டு, ஒன்றுங்கிறது சாதாரண ஒரு நம்பரு, பத்தாயிரங்கிறது எவ்வளோ பெருசு. ஆனால் பத்தாயிரம் பேர் கத்திக்கிட்டு இருந்தாலும் உண்மையான ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய பத்தாயிரம் பேர் பொய்யான விஷயத்தை கத்திக்கிட்டு இருந்தாலும் உண்மையாக எளிமையாக இருக்கக்கூடிய அம்பையர் சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தின் ஒற்றை வார்த்தைக்கு அனைவருமே கட்டுப்பட்டு தான் ஆகணும். அனைவருமே கம்முன்னு தான் இருந்தாங்க, ஒன்றுமே பேச முடியாது. அம்பையர் சொல்லிட்டாலும் தீந்து போச்சு, அவ்வளோதாங்க, வேலையே இல்லை மற்ற ஆளுங்களுக்கெல்லாம். கம்முன்னு தான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். இதுதான் உண்மை. உண்மை எப்பவுமே எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் எந்த விதத்தில் எடுத்து பார்த்தாலும் சரி. இன்னைக்கு வந்து நீங்கள் பெரிய நீங்கள் பேசக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் என்னன்றாங்க, நான் வந்து எளிமையாக இருக்கிறேன் எளிமையாக இருக்கிறேன்றாங்க. உண்மையான எளிமையாக இருக்கிறதுக்கு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள், அவங்களோட ஆட்டிடியூடு இதுதான். சும்மா ஒரு அஞ்சு கோடி ரூபா காரில் போய்கிட்டு அதை இதையும் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய சொல் நியாயமாக இருக்கணும், பேசக்கூடிய விஷயம் நியாயமாக இருக்கணும், நம்ம சொல்லக்கூடிய கருத்து மற்றவங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கணும். அப்படி நம்ம பண்ணக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்த பண்ணும். இவ்வளோ நேரம் கேட்ட அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நெகட்டிவாக ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலும் சொல்லுங்கள், பாசிட்டிவாக ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னு சொல்லுங்க நினச்சாலும் சொல்லுங்கள். ஏன் நெகட்டிவ்னு சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு விஜய் அண்ணா நிறைய தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ படித்து பார்த்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பதிலுக்கு என்னையை பார்த்து ஒரு கிண்டல் பண்ணுற விதமாக ஒரு வார்த்தை சொல்லி போட்டிருக்கிறாரு. நான் போய் படித்து பார்த்தேன். படித்து பார்த்த உடனே தான் ஓகே, நம்ம டைட்டில் வைக்கும் பொழுது இங்கிலீஷ் எழுத்து தப்பு தப்பாக எழுதியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நான் பன்னெண்டாவது ஃபெயிலு தான். நான் பன்னெண்டாவது படித்து முடிச்சு கூட இன்றைக்கி பதினோரு வருஷம் ஆகுது. அதை படித்து பார்க்கும்போது தான், ஓ, நம்ம செய்யக்கூடிய தப்பை நம்ம ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க நம்ம கிண்டல் பண்ணால் பண்ணிட்டு போனோம், அதை பற்றி I don't care. அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன, ஒவ்வொருத்தருடைய இயல்பு அது. ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நல்லதே சொன்னாலும் அடிச்சுதான் சொல்லுவாங்க. அது அவங்களோட இயல்பு. குழந்தைய வளர்த்தும் போது செல்லமாக எல்லாருமே மானே தேனே மரகதமே அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. சப்புன்னு அடிச்சுக்கிட்டு அப்புறமேட்டு தான் சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட இயல்பு, சொல்லக்கூடிய கருத்து தெரிவிக்கும் விதம். ஓகேங்களா? அப்படி சொல்லும் பொழுது ஒருத்தர் நம்மளோட தவறை சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கணும். நான் அப்படி தான் ஏற்றுக்குவேன். ஒருத்தர் சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருந்துச்சுன்னா நான் ஏற்றுக்குவேன், தவறாக இருந்துச்சுன்னா ம் I don't care அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இன்னொன்று திருக்குறள் கூட இருக்குது, இழிப்பறை இல்லாத எமாரா மன்னன் கெடுப்பார் இல்லாதவன் கெடும்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் அமைச்சர் பெருமக்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவமே. மன்னர் அப்படிங்கிறவர் ஒரு சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தனிச்சு முடிவெடுக்க முடியாத ஒரு இடத்துல தான் இருப்பார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா இருக்கிறாரு அப்படின்னா ஒரு முடிவை ராஜா எடுக்க மாட்டார். ராஜா என்ன பண்ணுவார்? ராஜகுருவை கேட்பார், ராஜகுருவை கேட்பார். அதுக்கப்புறமேட்டு தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருவிட்ட ஒரு வார்த்தை கலந்துக்குவார். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவார்? மந்திரிங்களை கூப்பிட்டு மந்திரி சபை கூட்டி மந்திரிங்க கிட்ட கேட்பாரு, இந்த மாதிரி இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மந்திரிங்க சொல்லுவாங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி பண்ணுங்க ராஜா, நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மந்திரி சொன்னால் ராஜா கேட்டது அந்த காலம். ராஜா என்ன சொன்னாலும் இன்னைக்கு கம்முன்னு கேட்கறது இந்த காலம். மந்திரிங்க முதலமைச்சர் சொல்கிறதையோ அல்லது பிரதமர் சொல்கிறதையோ அனைத்து அமைச்சர்களும் கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு போகிறது இது பதவியை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு. அன்னைக்கு அமைச்சர் சொல்கிறத தான் ராஜா கேட்டார். அந்த மாதிரி அதுக்கு தான் திருக்குறளே சொல்லுவாங்க, இடிப்பாறை இல்லாத யமாரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ஒருத்தர் நம்மளுக்கு இடிச்சு நம்மளுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா நம்மளை கெடுக்கிறதுக்கு யாருமே வேணாம், நாமளே கெட்டு போயிடுவோம் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருக்குறள். அந்த மாதிரி ஒரு நியாயம் யார் சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கணும். உங்கள் கருத்து எதாக இருந்தாலும் சொல்லுங்கள்.